மாதா தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் இனிமையான வாழ்த்துக்கள். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு பழமொழியை பற்றி கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறோமே, உங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதா தெரியுதா? இதோ இன்றைக்கும் ஒரு பழமொழி. அணில் கொம்பிலே, ஆமை கிணற்றிலே. அம்மா, இது என்னமோ பழமொழி மாதிரியே தெரியலையே, என்னமோ ஸ்டேட்மெண்ட் சொல்கிற மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதிலே பொதிந்துள்ள ஒரு கருத்து மிக அழகானது. குமார் என்பவர் எனக்கு தெரிந்த ஒரு விளையாட்டு வீரர். கிரிக்கெட்டில் மிக நன்றாக விளையாடுகின்றவர். அவர் ஒரு நாள் அந்த நகர பகுதியில் இருந்த ஒரு டெல்பின் ஷோக்காக போகிறார். ஒரு பெரிய தண்ணீர் தொட்டியிலே டெல்பின்கள், டெல்பின் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய மீன் போன்றது. அந்த டெல்பின்களை எல்லாம் வைத்து அவை அந்த தண்ணீரிலே மேலும் கீழுமாக குதித்து பல சாகசங்களை செய்து கொண்டிருப்பதை அவர் பார்த்தார். பார்த்த உடனே அவருக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றிவிடுகிறது. நான் கிரிக்கெட் பிளேயர் என்பது ஒரு பக்கம், ஆனால் தண்ணீரிலே சாகசம் செய்கின்ற இந்த காரியத்தையும் நான் கற்றுக்கொள்ள வேண்டும், இதையும் செய்ய வேண்டும். எனவே தொடங்கினார். ஒரு சில நாள் பயிற்சிகளுக்கு பிற்பாடு அதே போன்ற ஒரு ஷோ ஒன்று அவரும் ஏற்பாடு செய்தார். மக்களும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவர் இந்த தண்ணீர் சாகசங்களை செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக தண்ணீரிலே அவர் மூழ்கி பிறகு அவரை மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. நண்பர்களே, அணில் கொம்பிலே ஆமை கிணற்றிலே என்ற இந்த பழமொழி நான் உங்களுக்கு எடுத்து சொன்ன இந்த குமாருடைய வாழ்விலிருந்து என்ன பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? குமார் கிரிக்கெட் விளையாட்டிலே மிகச்சிறந்த வீரர். அவர் அதே துறையிலே இன்னும் அதிகமாக முயற்சி செய்து அவர் முன்னேறியிருந்தால் ஒருவேளை நம் நாடு அளவிலே உலகளவிலே கூட சிறந்த வீரராக மாறி சாதனைகளை படைத்திருக்க முடியும். ஆனால் திடீரென்று அவர் திசை மாறி தண்ணீர் சாகச விளையாட்டுகளில் அவர் கவனம் செலுத்ததிலிருந்து அவருடைய வாழ்வே மாறி போய்விட்டது. அவருடைய சாதனைகளும் அங்கே அதிகம் இடம்பெற முடியாமற் போய்விட்டது. நண்பர்களே, அணில் கொம்பிலே பாதுகாப்போடு இருக்கிறது. அங்கே எத்தனை சாதனைகளை வேண்டுமென்றாலும் அது செய்யலாம். ஆனால் அதே அணில் வந்து தண்ணீரிலே சாகசம் செய்ய முடியுமா? அதே போலதான் ஆமை. கடவுள் நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு இயல்பை கொடுத்திருக்கிறார், சில திறமைகளையும் கொடுத்திருக்கிறார். அந்தந்த இயல்புகளுக்கு ஏற்ப அந்தந்த திறமைகளை நாம் பயன்படுத்தி வாழ்ந்தோம் என்றால் வெற்றி நமக்கு கட்டாயம் உண்டு. அதை விடுத்து ஒவ்வொரு திசையிலும் ஒரு நாள் மாறிக்கொண்டிருந்தோம் என்றால் வாழ்க்கையிலே சாதனைகளை நம்மால் படைக்க முடியாது.
அணில் கொம்பிலே, ஆமை கிணற்றிலே. இதன் கருத்தை புரிந்து கொள்வோமா? மீண்டும் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.